தங்கமயில் வழங்கும் சுபமுகூர்த்த சிறப்பு சலுகைகள். ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் அரை கிராம் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு எஸ்பிஐயோடைய பங்குகள் மட்டுமே ஏழு சதவீதத்துக்கு மேலே ஏற்றம் கண்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னங்கிறத நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளிகள் அதிகமாகி இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தஞ்சு புள்ளிகள் அதிகமாகி எண்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தஞ்சுல முடிஞ்சிருக்கு. வாங்க பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஏறி இருக்கு.
ஆமா.
அது ஏன் ஏறிச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி டேரிஃப் டீல் கிட்டத்தட்ட ஃபைனல் ஆயிருச்சு.
ஆ.
ஆனா இது வந்து இடைக்கால ஒரு ஒப்பந்தங்கிற மாதிரி தான் சொல்றாங்க ரெண்டு தரப்புமே.
கரெக்ட்.
அதே மாதிரி பியூஷ் கோயல் வந்து பேசுறப்ப ஐநூறு அந்த பில்லியன் டாலர் ஒப்பந்தம்ங்கிறது சாத்தியம்தான், கொள்முதல் பண்ண முடியும் அமெரிக்காவில இருந்துங்கிறத சொல்றாரு.
ஆமா.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஐம்பத்தஞ்சு பில்லியன்ல இருந்து ஒரு எண்பது பில்லியன் வரைக்கும் பண்ற மாதிரி தெரியுது சார். இந்த டேரிஃப் டீலை பத்தி நீங்க எப்படிலாம் பாக்குறீங்க? இடைக்கால ஒப்பந்தம்ங்கிறதுனால ஏதாவது ரிஸ்க் இருக்குமா எதிர்காலத்துல?
சி எதுவுமே நடக்காது, எப்ப நடக்கும், நடக்க போறது இல்லையோ அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட்ல இருந்து ஒண்ணு நகர ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு தான் இதை பார்க்கணுங்கிறத போன வாரமே நம்ம பேசணும். இந்த ஒரு டீல் அனௌன்ஸ்மெண்ட் காரணமா உடனே யூஃபோரிக்கா மார்க்கெட் ஏறுறதோ நம்ம ரியாக்ட் பண்றதோ அல்லது நெகட்டிவா எடுத்துக்கிறதோ வேண்டாம், தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொன்னேன். இது ஸ்லைட்லி பாசிட்டிவ் நியூஸ், ஒரு நெகட்டிவா இல்லாத நியூஸ் சர்டன்லி சந்தையை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு நின்னு போயிருந்தது, ஸ்டாண்ட் ஸ்டில்லா இருந்தது, நகர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அடுத்தது இதனுடைய மெயின் முக்கியமான கருத்துக்களை பார்க்கணும். போன வாரம் பேசும்போது கூட பார்த்தோம், இது வந்து ரெண்டு பேரும் ட்வீட் பண்ணிருக்காங்களே தவிர அதனுடைய அடுத்த கட்டம்ங்கிறது வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ங்கிறது வரும்னாங்க. அப்கோர்ஸ் இப்ப தனித்தனியாக அந்த ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கிறத நம்ம பார்த்தோம். இதற்கு அடுத்த கட்டம்ங்கிறது இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இது ஒரு இன்டரிம் டீல் தான் சொல்லியிருக்காங்க, இடைக்கால இதுதான். இதுவே வந்து ஃபார்மல் லீகல் டாக்குமெண்டா வர்றதே மார்ச்ல தான் வருங்கிறதையும் போன வாரமே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன வருங்கிறத பார்க்கணும். ஏன்னா சொல்லப்பட்டது சில, சொல்லாமல் விடப்பட்டது சில அப்படிங்கிறது அமெரிக்க தரப்புலையும் இருக்கு, நம்மதுலயும் சிலது வந்து அமைச்சரே சொல்றாரு, ரஷ்யன் ஆயிலை பத்தி நான் டீல் பண்றது இல்ல, அது வந்து external ministry of external affairs அவங்க டீல் பண்றாங்க, அவங்கள தான் நம்ம கேட்கணும், அவங்க தான் அதை பத்தி பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ
எக்ஸ்டர்னல் மினிஸ்டரும் பதில் சொல்லிட்டாரு சார் இதுக்கு.
என்ன சொல்லியிருக்காரு நான் படிக்கல,
இதை நான் டீல் பண்ணல, பியூஷ் கோயல் தான் டீல் பண்றாருன்னு அவர் சொல்லிட்டாரு சார்.
சரியா போச்சு.
மாத்தி மாத்தி ஃபைல மாத்திக்கிறாங்க.
அப்ப நீங்க தான் பதில் சொல்லணும் இதுக்கு. இல்ல எனியோ அப்ப அங்க ஏதோ ஒரு சிக்கல் இருக்குங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தெளிவாக இருந்தாலும் எந்த ஒரு அரசுமே வந்து அதை வந்து இன்னும் கிளாரிட்டியோட சொல்லுவாங்க உறுதியாக. சில சமயங்கள்ல வந்து ஒரு சாணக்கியத்தனமா இதை நம்ம இப்ப சொல்லிட வேண்டாம், இது இப்படி இருக்கட்டும் அப்படின்னு இருக்கலாம். பட் ஆனால் அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்கிறது அந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல தெரிய வருதுன்னு சொல்றாங்க. முதல்ல அமைச்சர் சொல்லியிருக்கிறத வச்சு நான் போயிடுறேன். அமைச்சர் சொல்லியிருக்கிறது ஐம்பது சதவீதத்திற்கு ஆன இந்திய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி ஆகிறதுக்கு ஜீரோ டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இன்டரிம் டீல் படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள்லாம் ஐம்பது பர்சன்ட்டுக்கு வந்து டியூட்டி கிடையாது, ஜீரோ டியூட்டி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அடுத்த பதினெட்டு பர்சன்ட் டியூட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இந்த பதினெட்டு பர்சன்ட் டியூட்டிங்கிறது வருது. அடுத்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஐட்டம் ஸ்டீல், அலுமினியம் இதெல்லாம் வந்து இந்த section two thirty two sectoral டேரிஃப்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ ஐம்பது பர்சன்ட்டுக்கு பூஜ்ஜியம், முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு ஏற்றுமதிக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் டேரிஃப், பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் மிச்சம் இருக்கிறதுக்கு வந்து அந்த ஸ்டீல், அலுமினியம் மாதிரி உள்ளது சில ஆட்டோமொபைல் இதுக்கெல்லாம் வந்து செக்ஷன் டூ தேர்ட்டி டூன்னு வரும். செக்ஷன் டூ தேர்ட்டி டூ டேரிஃப்ங்கிறது ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் போகலாம். அது என்னன்னா தேச பாதுகாப்பு கருதி, அமெரிக்காவுடைய தேச பாதுகாப்பு கருதி டிஃபென்ஸ் இந்த மாதிரி பல விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு அங்கு சில விஷயங்களை இறக்குமதி செய்யலாம், செய்யக்கூடாது, ஏற்றுமதி செய்யலாம், செய்யக்கூடாது, செய்தால் அதற்கு இப்படி கூடுதலான வரி விதிப்புலாம் இருக்கு. அதுல வந்து ஆட்டோமொபைல் இருந்து அலுமினியம், ஆட்டோமொபைல் சில துறைகள் எல்லாமே இல்லை, அலுமினியம், ஸ்டீல் இதெல்லாம் இருக்கு. அது மாதிரியான பொருட்கள் பதினஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள அந்த பதினஞ்சு பர்சன்ட் பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிறது அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ல இன்னமும் வரும். அது வந்து செக்ஷன் டூ தேர்ட்டி டூ, அதுக்கும் இந்த ரஷ்யன் டேரிஃபுக்கும் சம்பந்தம் இல்லை. சோ இதை சொல்லியிருக்காரு. இதுதான் அமைச்சருடைய ஒரு இது. இதுல வந்து எக்ஸ்க்ளூடட் ஐட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயத்துறை சார்ந்தது அரிசி, கோதுமை, சர்க்கரை, சோயா, அதே மாதிரி வாழைப்பழத்துல இருந்து பீஸ், காபூலி சன்னா, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ப்ராடக்ட்ஸ் வராது இந்த டீலுக்கு வெளியே, அது வராது, இந்த டீலுக்குள்ள இல்ல, இந்த டீலுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது தனியாக டீல் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்பவே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, சோயாபீன் ஆயில் வந்து இம்போர்ட் பண்றோமே அப்படின்னு. அதுல வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கேரக்டரிஸ்டிக் வந்து ப்ராசஸ் ஆனோன்னா எலிமினேட் ஆயிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் தான் நமக்கு சொல்லணும். பட் மற்ற பொருட்கள் இல்லைங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆப்பிள் இந்த மாதிரி சில பொருட்கள்ல இறக்குமதியில நம்ம வந்து ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுல வந்து நம்ம லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அது என்ன மாதிரியான டேரிஃப், அதாவது இறக்குமதிக்கு டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அப்ப உள்ள இருக்கவங்களுக்கு ஏதாவது கன்செஷன் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ரஷ்யன் ஆயில பத்தி கேட்டப்பதான் இந்த மாதிரி அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அட்வலரம் டியூட்டிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அவர் கிளியரா. ஆனால் அந்த அமெரிக்காவுடைய பிரஸ் ரிலீஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க ஒயிட் ஹவுஸ் அவங்களுடைய இணையதளத்தை போய் பாத்தீங்கன்னா அந்த இணைப்பை நம்ம ஷேர் பண்ணுவோம். அவங்களுடைய பிரீஃபிங்ஸ்ல வந்து சில விஷயங்கள் தெளிவாக்கப்பட்டிருக்கு, சில விஷயங்கள் அங்கேயுமே வந்து வேகா தான் இருக்கு. அது அநேகமா அந்த பிரசிடென்ஷியல் எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல தான் பார்க்கணும். எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்னுடைய இதை என்னால ஃபுல்லா லொகேட் பண்ண முடியல, பட் அது வந்திருக்கும், நம்ம தேடி பார்க்கணும். பட் ஆனால் ஒயிட் ஹவுஸ்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து இதை பத்தி தெளிவான ஒரு அறிவிப்பு இல்லை. இப்போ செய்தித்தாள்களில் சில இதுல வந்து மென்ஷன் பண்றது என்னன்னா, அமெரிக்க அதிபர் சைன் பண்ணிருக்கக்கூடிய எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல வந்து இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் பீனல் டாரிஃபை ரிவோக் பண்ணிருக்காரு. ஏன்னா அந்த குரூடு ரஷ்யாவில இருந்து இம்போர்ட் பண்றதுக்குனால போட்ட எக்ஸிகூட்டிவ் ஆர்டரை ரிவோக் பண்ணிருக்காரு, கேன்சல் பண்ணிருக்காரு. ஆனால் அதை ரிவோக் பண்ணையிலே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பீனல் டாரிஃபை திரும்ப கொண்டு வந்தாலும் கொண்டுருவேன், நீங்க ரஷ்யாட்ட இருந்து என்ன வாங்குறதை நிறுத்தலைன்னா இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் திரும்ப கொண்டு வரப்படும் அப்படின்னு அந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுகிறது. சோ அது நம்ம பார்க்கலாம், பொது வெளியில வரும்னு நான் நினைக்கிறேன், பார்க்கலாம். சோ அதுதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டியது. இன்னைக்கு தேதி கிடையாது, சப்ஜெக்ட் டு நம்ம இம்போர்ட் பண்ணலைன்னா அப்படிங்கிறது இருக்காங்க. அநேகமா அதை நெகோசியேட் பண்ணிட்டு இருக்காங்களா என்னங்கிறது தெரியல. That is ஒரு ரீசன். இது தவிர அந்த ஐநூறு பில்லியன் டாலரை பத்தி அவங்களும் பேசுறாங்க. கோக்கிங் கோல்ல இருந்து technology product, precious metals, aircraft, aircraft energy products, இந்த மாதிரி பல விஷயங்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியா வாங்க இன்டென்ட் பண்ணிருக்கு, உத்தேசித்து இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. உத்தேசித்து இருக்கிறதுன்னா வந்து இது கட்டாயமாங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, கட்டாயம்ங்கிறது அவங்க அதை எதிர்பார்க்கறதா இருக்கலாம், அவ்வளவு தூரம் நம்மளால வாங்க முடியுமாங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ வந்து எண்பது பில்லியன் டாலர் வரைக்கும் ஆர்டர் இருக்குங்கிறதே அமைச்சர் சொல்லியிருக்காரு. போக போக தான் நம்ம பார்க்கணும். நமக்கு சாதகமான விலையும் சாதகமான டியூட்டியும் இருந்தால்தான் நம்ம பண்ணுவோம், பண்ணணும். அது இல்லாமல் வந்து நம்ம பண்ணுவோமாங்கிறது அது எவ்வளவு தூரம் நமக்கு ஒரு சரியான முடிவா இருக்குங்கிறது தெரியல. குறிப்பிட்ட அந்த பொருட்களுடைய விலையை பொறுத்து தான் அந்த டேரிஃபை நம்ம ஆட் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் இது தெரிய வரும். அது பாதிக்காத வரைக்கும் நம்ம வாங்குறது ஐநூறுல எவ்வளவு வேணாலும் வாங்கிட்டு இருக்கலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது பாதிக்கப்படுமா அந்த டேரிஃப்னால? லேண்டட் பிரைஸ் ஆஃப்டர் டேரிஃப் நமக்கு வந்து அது சாதகமாக இருக்க வேண்டும். அது எப்படி பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே, இன்கேஸ் ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம அங்கிருந்து வாங்கினோம்னா இங்க என்னென்ன மாதிரி துறைகள் சார் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
See, நமக்கு வந்து அவங்க சொல்றக்கூடிய மெயின் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அது நமக்கு இங்க வராதுன்னு அவங்க சொல்றாங்க. நம்ம அரசாங்கம் சொல்கிறது. அவர்கள் வந்து அதை பத்தி சைலண்டா இருக்க மாதிரி தான் தெரியுது இந்த பிரஸ் ரிலீஸ்ல, அவங்களுடைய வெளியீட்டுல. ஓகே, ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது மெயினா வந்து எனர்ஜி ப்ராடக்ட்ஸ் தான் சொல்றாங்க. அப்ப ஆயில் தான் பேசிக்கலி. அது வெனிசுலால இருந்து வாங்குற ஆயிலும் இதுக்குள்ள வருமா? இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ்ங்கிறாங்க. எனக்கும் நம்ம மைக்ரோசாஃப்டினுடைய பல இது பாத்தீங்கன்னா சிப்ல இருந்து பல விஷயங்கள் நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அது மாதிரி இருக்கு. ஏர்கிராஃப்ட் பார்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எனர்ஜி ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ அந்த துறைங்கிறது நமக்கு வந்து நம்ம கையில இல்லாத பொருட்கள், நம்மிடம் இல்லாத பொருட்களை அங்க வாங்குறப்ப நமக்கு பாதிப்பு ஏற்பட போறது இல்லை. ஏற்கனவே நம்முடைய இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து வாங்கினாதான் நமக்கு ப்ராப்ளம் வரும். ஆனால் இதுல சொல்லியிருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் நம்மகிட்ட இல்லாதது அல்லது அரிதான பொருள். இப்போ வந்து ஜிபியூ, கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட்ஸ், பர்டிகுலரா டேட்டா சென்டர்ஸ்ல யூஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து அங்க இறக்குமதி செய்யறது உள்ள உள்ளடக்கம் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, இந்தியா இன்டென்ஸ் டு பர்ச்சேஸ் இருக்கு. India will purchase or India commit to purchase அப்படிங்கிறது இல்ல. அதுக்கு அடுத்த லைனே பாத்தீங்கன்னா, இந்த United States and India commit to address the discriminatory or burdensome practices and other barriers to digital trade and set a clear pathway to achieve robust, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ சில இடத்துல கமிட்னு இருக்கு, சில இடத்துல அக்ரின்னு இருக்கு, சில இடத்துல இன்டென்ஸ்னு இருக்கு. ஸோ நம்ம அதை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம அரசாங்கத்திற்கு எப்படி ஃபேஸ் சேவிங் தேவைப்படலாம்னு ஒரு எதிர்கட்சியினர் ஒரு நம்ம நான் இவங்க நினைக்கலாம். அந்த மாதிரி அங்க அவங்களுக்கும் ஃபேஸ் சேவிங் அப்படின்னு ஒரு ஒரு வயா மீடியாவா இன் பிட்வீனா வரும் பொழுது இந்த மாதிரியான கட்டாயத்துக்கு தள்ளப்படும் பொழுது வின் வின் சுச்சுவேஷன் காட்டுவதற்காக இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தப்படும். இதுதான் பொதுவாக இந்த மாதிரி ஒப்பந்தங்கள்ல நடக்கக்கூடியது. அதனால இது எவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்கலாங்கிறது லீகல் அக்ரிமெண்ட்ல தான் நம்ம பார்க்கணும். லீகலா ஃபைனலா அவங்க வந்து சைன் பண்ற அக்ரிமெண்ட், அந்த அக்ரிமெண்ட்டையே வயலோட் பண்ணக்கூடியவர் அவர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதையே நாளைக்கு மாற்றி அமைக்கக்கூடியவர், மாற்றி பேசக்கூடியவர்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நம்ம அதை அப்ரோச் பண்ணணும். உடனடியாக வெற்றின்னு கொண்டாடுவதோ அல்லது முழுக்க முழுக்க தோல்வின்னு சொல்றதோ, ஏன்னா உண்மைங்கிறது எப்போதுமே நமக்கு எல்லாருக்கும் எல்லாமே பிளாக்கா இருக்கணும் இல்ல ஒயிட்டா இருக்கணும். உண்மைங்கிறது எங்கேயோ ஒரு கிரேயா இரண்டுக்கும் நடுவுல இருக்கு. அந்த கிரேயினுடைய ஷேட் ரொம்ப கருப்பாக இருக்கிறதா வெள்ளையா இருக்கிறாங்கிறது லீகல் அக்ரிமெண்ட் வந்தாதான் நமக்கு தெரிய வரும்.
இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வருவோம் சார். மார்க்கெட்டு நல்ல ஒரு ஏறி தான் முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா.
சீரான ஒரு ஏற்றம் தான் காலையில தொடங்கினதுல இருந்து.
ம்.
குறிப்பா பிஎஸ்யூ பேங்க் எஸ்பிஐ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு புள்ளி ஆறு அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏறி தான் முடிவடைஞ்சிருக்கு.
ம். ஆமா.
என்ன சார் காரணம்?
ஸ்டேட் பேங்க் ரிசல்ட்ஸ் வெளியாக இருக்கிறது. அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இந்த மூன்றாம் காலாண்டு முடிவுகள்னு பாத்தீங்கன்னா அந்த வங்கியினுடைய ஹிஸ்டரியிலேயே இதுவரைக்கும் ஒரு காலாண்டு முடிவு இவ்வளவு அதிகமான உச்சபட்ச லாபத்தை ஈட்டியதில்லை. இந்த டிசம்பர் காலாண்டுல பார்த்தா இருபத்தி நாலு பெர்சென்ட் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அதிகரிச்சு இருபத்தி ஓராயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது நிகர லாபம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டுமல்ல, நிறைய லோன் குரோத் நல்லா இருக்கு, மார்ஜின்ஸ் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் சொல்ல வங்கித்துறையை நம்ம அலசி ஆராயும் பொழுது அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணும் பொழுது ரெண்டு மூணு பேராமீட்டர் பார்ப்போம். ஒன்னு N P A ratio, non performing asset, அது கணிசமாக குறைஞ்சிருக்கு. அப்படின்னா அசெட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னு சொல்றது, என்ஐஐன்னு சொல்றது, அதுவும் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்னு சொல்லுவோம். நம்ம கடன் வாங்கக்கூடிய வட்டிக்கும் கடன் கொடுக்கக்கூடிய வட்டிக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், அதுவும் அதிக சப்ஸ்டான்சியலா ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணமா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் என்ஐஐ எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, நாற்பத்தி ஐயாயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது. ஆபரேட்டிங் Profit நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டி இருக்கிறது. நிம் சொன்னேன் இல்லையா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், இது கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் இந்த காலாண்டுல இருக்கு. இதுல டொமஸ்டிக் மட்டுமே மூணு புள்ளி ஒன்று ரெண்டு பர்சன்ட், ஒட்டுமொத்தமாக இந்த ஒன்பது மாசம் டிசம்பர் மாதம் முடிவடைந்த மாசத்துக்கு மூணு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு net interest margin, which is reasonably good. இதனால பல தரகு நிறுவனங்கள் இந்த நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலையினுடைய டார்கெட்டை ரைஸ் பண்ணிட்டாங்க. சோ இதுதான் இன்னைக்கு பங்கு சந்தையில இதனுடைய தாக்கம் முழுசா தெரிஞ்சது. எப்படி எவ்வளவு தூரம் தாக்கம்னு பாத்தீங்கன்னா, sensex இன்னைக்கு நானூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது புள்ளிகள் ஏற்றத்திற்கு காரணம் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய விலை. சோ மிச்சம் இருநூறு பாயிண்ட் தான் மற்ற பங்குகள் டைட்டன், டாடா ஸ்டீல், அல்ட்ராடெக், சிம்கோ அந்த மாதிரியான நிறுவனங்களுடைய விலையினுடைய ஏற்றத்துல நம்ம பார்க்க முடிகிறது. வேறு முக்கியமாக இன்னைக்கு sensex அதிகரித்ததுக்கு காரணம் ஒரு கிட்டத்தட்ட தனி ஒரு பங்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் பேங்கினுடைய விலை ஏற்றமும் அதற்கு பிறகு டைட்டன் மாதிரியான பங்குகளுடைய விலையேற்றமும் தான் இன்னைக்கு காரணம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்தாலும் பிராடர் மார்க்கெட்டும் பெட்டரா இருக்கு, அது வேற விஷயம். பட் ஆனால் இண்டெக்ஸ் ஏறினதுக்கு இதுதான் காரணம். border market பாருங்க, Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே ஏறி இருக்கு. பட் மார்ஜினலா ஏறி இருக்கு. நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. So mid cap, small cap ஏறி இருக்கு. இன்னைக்கு குறிப்பாக ஸ்மால் கேப் ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. பேட்லி பீட்டன் டவுன். அதனால அது நிச்சயமா ஒரு புல் பேக் ரேலி ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும். மிட் கேப்புமே அதே மாதிரி ஒன்றரை பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கிறத பாக்குறோம். செக்டார்னு பாத்தீங்கன்னா மூணு செக்டார் இன்னைக்கு நல்லா ஏறி இருக்கு. மீடியா நாலு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. அதே மாதிரி பிஎஸ்யூ பேங்க் மூணு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு அந்த ஸ்டேட் பேங்கினுடைய விலையேற்றம் காரணமாக. கன்சூமர் டியூரபிள்ஸும் மூணு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
மீடியாவும் கன்சியூமரும் ரீசன் என்ன சார்?
அட்வான்ஸ்
நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட்ங்கிறது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் தான்.
சி நிச்சயமா மீடியா நான் அதிகம் ட்ராக் பண்ற செக்டார் கிடையாது பொதுவாக. அதனுடைய மார்க்கெட் கேப்ல இருந்து டெப்த்ல இருந்து ரொம்ப குறைவாக இருக்குங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது அதுல இருக்கக்கூடிய சில நடைமுறை சிக்கல், பொதுவாக நான் சொல்றேன் கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இருக்குன்னு நான் கருதுறதுனால நான் தவறாக கூட இருக்கலாம், பட் அது மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு சில நிறுவனங்கள்ல, அதனால நான் ஃபாலோ பண்றது இல்லை. பட் அதுல மெயினா ஏறி இருக்கிறது சாரிகாமா ஆறு பர்சன்ட், சன் டிவி அஞ்சரை பர்சன்ட், நசாரா அதே மாதிரி அஞ்சு பர்சன்ட், ஹாத்தவே அஞ்சு பர்சன்ட், அதே மாதிரி நெட்வொர்க் எயிட்டீன் நாலு பர்சன்ட். இதெல்லாமே கிட்டத்தட்ட அதுல இருக்கக்கூடிய பத்து பங்குகளும் ஒன்பது பங்குகளுடைய விலை இன்னைக்கு ஏறி இருக்கு, ஒரு பர்சன்ட் தான் இறங்கி இருக்கு. பொதுவாக இந்த பங்குகள் ஏறணும்னா காலாண்டு முடிவுகள் நல்லா இருந்தாதான் அது ஏறும். அதை தாண்டி அது நேற்று இன்னைக்கு எதுவும் குறிப்பாக இருக்க மாதிரி தெரியல. அதை தாண்டி என்ன காரணம்ங்கிறது வந்து என்னால தெரிஞ்சுக்க முடியல. பட் கன்சூமர் டியூரபிள்ஸும் அதே மாதிரி தான். கன்சூமர் டியூரபிள்ஸ் வந்து பொதுவாக டிமாண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதுல வந்து இந்த காலாண்டு முடிவுகள் வெளியானது ஒரு முக்கியமான காரணம். கல்யாண் ஜுவல்லரியுடைய முடிவுகள் வெளியானது அவங்களுடைய லாபம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அதுவுமே இந்த கன்சூமர் டியூரபிள்ஸ் குறியீட்டில் ஒரு அங்கம். இந்த குறியீட்டுல பதினைந்து பங்குகள் இருக்கு. பதினைந்து பங்குகளும் இன்னைக்கு விலையேறி இருக்கு. அது குறிப்பா கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து பதினாலரை பர்சன்ட், கிராம்டன், வேர்ல்பூல் இந்த மாதிரி ஒயிட் குட்ஸ் விற்கிற நிறுவனங்கள் ஆறு ஆறரை பர்சன்ட், டைட்டன் கூட இன்னைக்கு ஏறி இருக்கு, பேட்டா இந்தியா ஏறி இருக்கு, வோல்டாஸ் இதெல்லாம் மூணுல இருந்து நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ இது காலாண்டு முடிவுகளை பொறுத்து இது ஏறி இருக்கு. ஸ்டேட் பேங்கினுடைய இது ஏறி இருக்குது, அதே தான் காரணம். அந்த வங்கி குறியீட்டுல பன்னிரெண்டு பங்குகள் இருக்கு. அந்த பன்னிரெண்டு பங்குகளும் இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுல ஸ்டேட் பேங்க் மட்டும் ஏழை முக்கால் பர்சன்ட் ஏறி இருக்கு, ஏழரை பர்சன்ட்டுக்கு மேல. இந்தியன் பேங்க் கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. மற்ற எல்லாமே வந்து சின்ன சின்ன ஏற்றம் இன்னைக்கு இருக்கிறது நம்ம பார்க்க முடியும்.
எஸ்பிஐல இந்த மினிமம் பேலன்ஸ்னால எவ்வளோ சார் வருமானம் ஈட்டிருக்காங்க? அதாவது தரவு தரவு இருக்கா சார்?
அது அந்த மாதிரி என்னால ஐடென்டிஃபை பண்ண முடியல, வர்றோம்னு நினைக்கிறேன். பட் மினிமம் பேலன்ஸ் மட்டும் இல்ல, நம்ம அந்த செக் புக் கேட்கறதுல இருந்து பல விஷயங்களுக்கு அவர்கள் வந்து இதெல்லாம் ஒரு காலத்துல கட்டணமே இல்லாமல் இருந்த ஒரு விஷயம். அப்கோர்ஸ் அவங்களுக்கு இதுல ஒரு காஸ்ட் இருக்குது, இல்லாமல் இல்லை. அந்த காஸ்ட்டை வந்து அவர்கள் நமக்கு குறைவான வட்டி கொடுப்பதன் மூலமாக முன்பு சமாளித்துக் கொண்டிருந்தார்கள் தான் நான் நினைக்கிறேன். இப்ப அந்த வட்டியும் குறைவாக இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த காஸ்டையும் நம்மகிட்ட ரெக்கவர் பண்றாங்கும் பொழுது அது நிச்சயமாக ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப டிமேட் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஎஸ்டிஏன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கு, பேசிக் சர்வீசஸ் டிமேட் அக்கௌண்ட்னு. உங்களிடம் வேறு எந்த டிமேட் கணக்கும் இல்ல, ஒரே ஒரு டிமேட் கணக்கு தான் இருக்கு, அதுல இருக்க ஹோல்டிங் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே தான் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான ஆண்டு ஏஎம்சி வாங்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய சலுகைகள் அதுல இருக்கு. அந்த மாதிரி இதுலயும் வந்து இருக்கும் நான் நம்புறேன். ஆனா அது வந்து இங்க பின்பற்றுகிறார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு இன்னைக்கு?
கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்லைட் புல்லிஷ்னஸ் ரிட்டர்ன் ஆயிருக்கு. வெள்ளி மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ்ல கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. மீண்டும் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நோக்கி போய்கிட்டு இருக்கு. போன வாரம் பார்த்தோம் ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருந்தது. ஓகே, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் எல்லாம் கூட வந்தது. ஓகே, தங்கம் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தாண்டி வணிகம் நடக்கிறது. காப்பர் கூட ஸ்லைட் ரெக்கவரி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்கு. crudeoil ஒரு பர்சன்ட் இறக்கத்துல தான் இருக்கு எம்சிஎக்ஸை பொறுத்த வரைக்கும். இன்ஃபேக்ட் gold பீஸ் வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருந்துச்சு. gold இடிஎஃப் நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் கிட்ட வணிகம் நடந்தது. அதே மாதிரி சில்வர் இடிஎஃப் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் ஏறி இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் ஒரு இருபது ரூபாய் கிட்ட ஏறி இருக்கு. இருநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் தாண்டி வணிகம் நடந்ததை பார்த்தோம். ஏன்னா சர்வதேச சந்தையில ஏறி இருக்கு. நான் ஐயாயிரம் டாலர் கிட்ட மீண்டும் வந்திருக்கு தங்கத்தினுடைய விலை. வெள்ளியினுடைய விலையும் கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு எண்பது டாலருக்கு அருகாமையில் வணிகம் நடக்கு. போன வாரம் பார்த்தோம் அறுபத்தி நாலு டாலர் எல்லாம் தொட்டுச்சு. அதுல இருந்து கணிசமான ஒரு பவுன்ஸ் பேக் அப்படி வந்திருக்குங்கிறத பாக்குறோம். கச்சா எண்ணெய் அந்த அறுபத்தி மூணே முக்கால் டாலர் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்குது. அதனால பெரிய ப்ராப்ளம் இல்லை. காப்பருமே வந்து price is under control. So by and large ஒரு புல் பேக் ரேலி gold சில்வர்ல நடக்குது. அந்த பழைய புல்லிஷ்னஸ் திரும்ப வரலைனாலும் ரொம்ப இறங்கும் பொழுது அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கிறத பார்க்க முடிகிறது. திரும்ப வாங்க வர்றாங்க. ஸோ இது ஒரு இனிமேல் ஒரு ட்ரேடிங் ரேஞ்சுக்கு பெரும்பாலும் ஒரு பக்கவாட்டு நகர்தலுக்கு போயிடும் நான் நினைக்கிறேன். அது ஒரு ஐந்து சதவீதத்திற்குள் வரணும். அது எப்ப வருதுங்கிறது தெரியல. இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் அறுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பது திரும்ப எழுபது, இவ்வளவு வாலட்டிலிட்டி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட விலையிலிருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பெர்சென்ட்டுக்குள்ள வாலட்டிலிட்டி வரும் பொழுதுதான் அது செட்டில் ஆகும். எப்படி ஒரு பந்தை தூக்கி போடும் பொழுது முதல்ல போகும்பொழுது அஞ்சு அடி போனுச்சுன்னா கீழே வந்துட்டு திரும்ப போகும்போது நாலு அடி, அப்புறம் மூணு அடி, அப்புறம் ரெண்டு அடி, அப்புறம் அது மாதிரி அது மாதிரியான ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் இதுல வரும். அது இன்னும் வர ஆரம்பிக்கல, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
சார், இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
சரி, பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். ஆஸ்திரேலியன் மார்க்கெட் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஷாங்காய் அதே மாதிரி ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. But European and American market futures பாத்தீங்கன்னா சைட்வேஸ் மூவ்மெண்ட் அது ஸ்லைட்லி வீக்கா இருக்கு. பட் ரொம்ப இம்பார்ட்டண்டா ஜப்பானிய பங்குச்சந்தை ஜேபி டூ டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து முன் எப்போதும் இல்லாத ஒரு புதிய உச்சம். இன்னைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் பாயிண்டை தாண்டினுச்சு. இன்னைக்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேல் ஏறி இருந்தது. ஐம்பத்தி ஏழாயிரம்ங்கிற ஒரு புதிய உச்சத்தை தொட்டது, நாலு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருந்தது. நம்ம பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறுக்கு மேல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு மேல் ஏற்றத்துல. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அங்க வந்து எல்டிபி, அந்த அவங்களுடைய ரூலிங் பார்ட்டி, அந்த பிரைம் மினிஸ்டர் டக்காய்ச்சி, அவங்களுக்கு வந்து டூ தேர்ட் சூப்பர் மெஜாரிட்டி அங்க அவங்களுடைய லோயர் ஹவுஸ்ல கிடைச்சிருக்கு. ஒரு ஹிஸ்டாரிக் வின்னு சொல்றாங்க. அதனால அவங்களால வந்து இந்த நிதி சார்ந்த முடிவுகள் வந்து சுதந்திரமாக முடிவெடுக்க முடியும். அது ஒரு எக்ஸ்பான்ஷனரி பிஸ்கல் பாலிசி, அதாவது லிக்விடிட்டியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பாலிசியா இருக்கும், டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பாலிசியா இருக்கும். அது வந்து தொழிற்துறையினருக்கு ஒரு நல்ல விஷயம்னு எதிர்பார்க்கப்படுறதுனால அங்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் அங்கு பங்குச்சந்தையில் இருந்தது. இதற்கு முன்பே பார்த்திருப்பீங்க, ஒரு மாசமாவே தொடர்ந்து இரண்டு மூன்று சதவீதம் ஏறுறதுங்கிறது தொடர்ந்து ஏறிக்கிட்டே வரதையும் இந்த ஜேபி டூ டுவெண்ட்டி ஃபைவ் குறியீடு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம கவனிச்சிருக்கோம். இதனுடைய எதிர்பார்ப்பு தான் அதெல்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நல்ல ஒரு ஏற்றத்துல இன்னைக்கு வந்து வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கோம்.
Fine sir. Sir ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி டேரிஃப் பத்தி டீட்டெயிலாக பல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மார்க்கெட்டை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.
உங்கள் அபிமான தங்கமயிலில் சர்வ லட்சணம் நிறைந்த சுபமுகூர்த்த கலெக்ஷன்களின் அணிவகுப்பு. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் அரை கிராம் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.